அண்ணன் தமிழரசன் ஐயா புலவர் கலியபெருமாள் அன்றே அவரோடு பயணித்தவர் வேல்முருகன் அவர்கள். அதுக்கப்புறம் அவர் பாட்டாளி மக்கள் கட்சியில் சேர்ந்து அவர் தேர்தலில் 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது கூட 2007 என்று நினைக்கிறேன், அண்ணன் சுபா தமிழ்ச்செல்வன் இறந்த பிறகு நடத்திய ஒரு கூட்டத்தில் அண்ணன் மாமா தமிழ் முழக்கம் சாகுல் ஹமீது அவர்கள் புதுப்பேட்டையில் நடத்துகிற போது சட்டமன்ற உறுப்பினர் அவர் அந்த கூட்டத்தில் நான் கலந்து கொண்டேன். அண்ணன் பேசுகிற போது ஈழ விடுதலை புலிகளை ஒரு இந்திய அரசியலமைப்பு உட்பட்டு சட்டமன்றத்துடைய உறுப்பினராக இருக்கும்போது போதே அதை ஆதரித்து பேசி என் உயிர் என் மயிருக்கு சமம், என் பதவி மயிருக்கு சமம் என்று பேசிய ஒரு ஆண்மகன் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். அதற்கு பிறகு எண்ணற்ற போராளிகளுக்கு, ஆதரவாளர்களுக்கு மருத்துவ உதவி, பொருளுதவி, இன்னும் வெளியே சொல்ல முடியாத பேர் உதவியெல்லாம் செய்தவர் வேல்முருகன் அவர்கள். பல்வேறு பேர் இங்கே வருகிற போது அவர்களுக்கு அனைத்து விதத்திலும் பொருளாதார உதவி செய்தவர் வேல்முருகன். அந்த பாமகவிலிருந்து வந்த பிறகு அவர் நினைத்திருந்தால் ஏதாவது ஒரு பெரிய கட்சியில் மிகப்பெரிய விஷயத்தில் இடத்தில் அவர் போய் சேர்ந்திருக்கலாம். அவர் வெளியே வந்த பிறகு நாங்கள் ஒரு சீமானோடு கிட்டத்தட்ட பல பேர், நூற்றுக்கணக்கான பேர் அவர் புலியூர் தோட்டத்தில் போய் சந்தித்து, நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து விடுங்கள், தலைவர் பொறுப்பு வேண்டுமானாலும் இல்லை பொதுச் செயலாளர் பொறுப்பு எடுத்துக்கொள்ளுங்கள், உன் தலைமையில் நான் பயணிக்கிறேன் என்று சொன்னவர் தான் அண்ணன் சீமான். அது அவருக்கு தெரியும்.
சீமானே வேல்முருகனுக்கு அழைப்பு விடுத்திருக்காரு.
போய் எல்லாருமே போய் அழைப்பு கொடுத்தா ஒரு தோட்டத்திலே அன்றைக்கு அவர்கள் இருந்த சூழ்நிலையில் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா அன்றைக்கு மன உளைச்சல் தான்.